ஆதிபுரம் கிராமத்துல ஜோதிங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு தன்னோட கணவர் மட்டும் தான் இருந்தாங்க.
இங்க பாருமா ஜோதி, உன் கையால எனக்கு ஒரு டீ போட்டு கொடுக்குறியா? என்னன்னு தெரியல, ரொம்ப ஆசையா இருக்கு. ஒரே ஒரு டீ போட்டு கொடு.
ஏங்க இப்படி கேட்குறீங்க? என் கையால் உங்களுக்கு நான் ஒரு டீ கூடயா போட்டு தர மாட்டேன். எதுக்காக இப்படி சோகமாக கேட்குறீங்க? சந்தோஷமா என்கிட்ட கேளுங்க.
தெரியலம்மா ஜோதி, என்னன்னு தெரியல, மனசுக்கு ஒன்றும் சரியில்லை, அதனால தான் கேட்டேன்.
அந்த பாட்டியும் டீ போட்டுட்டு வந்து அந்த தாத்தாவை எழுப்புனாங்க.
ஏங்க ஏங்க கொஞ்சம் எந்திரிங்க, டீ கேட்டு இப்படி அசந்து தூங்குனா எப்படி? சீக்கிரம் எந்திரிச்சு குடிங்க. என்னங்க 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 ஆச்சு உங்களுக்கு? ஐயோ கடவுளே, என்னாச்சு தெரியலையே. நீங்களே என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, அதுக்காக தான் என் கையால் டீ கேட்டீங்களா? அந்த டீயை கூட குடிக்காம இப்படி போயிட்டீங்களேங்க, நான் இனி என்ன பண்ணுவேன்?
அந்த தாத்தாவையும் அடக்கம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பாட்டி ரொம்ப உட்காந்து சோகமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இனிமேல் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல. அவர் இருந்தா எல்லாமே பார்த்துக்குவாரு.
நைட் ஆனதையுமே அந்த பாட்டி உள்ள போய் தூங்க போனாங்க. அந்த பாட்டியும் எதை பத்தி யோசிக்காம கொஞ்ச நேரம் நல்லா தூங்கலன்னு தூங்குனாங்க. இருந்தாலுமே அவங்க மனசுக்குள்ள இனி எப்படி வாழ போறோன்ற எண்ணம் ஓடிக்கிட்டே இருந்தது.
ஜோதி ஜோதி எந்திரிமா, உன்னோட வீட்டுக்காரர் வந்திருக்கேன். என்னங்க ஏங்க என்னை விட்டுட்டு போனீங்க? நீங்க இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இனி நான் வாழ்க்கையில எப்படி வாழ போறேன்னு கூட எனக்கு சுத்தமா தெரியலைங்க. அதெல்லாம் இருக்கட்டும், வயசுல இருக்கும்போது கறி இட்லின்னு ஒன்று செஞ்சு தருவியே, ஞாபகம் இருக்கா? அந்த இட்லி கடையை போட்டேன்னு வச்சுக்க, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நீ வீட்லேயே இந்த வேலையை பார்த்துக்கிட்டு வீட்லேயே இருந்துக்கலாம். நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்தாம்மா உனக்காக சொல்றதுக்கு வந்தேன். என்னங்க அதுவும் நல்ல ஐடியா தான். இந்த சைடு யாரும் அந்த கடையை போட்டதும் கிடையாது, நான் பார்த்தது கூட இல்லை. கறி இட்லி எல்லாத்துக்கும் பிடிக்கும், ஆனால் நீங்களும் இருந்து சாப்பிடணும். என்னங்க நான் கூப்பிட்றேன்ல, நில்லுங்க, போகாதீங்க. என்னங்க என்னங்க நில்லுங்க, என்னை விட்டுட்டு போகாதீங்கங்க. என்னங்க. அடச்ச, இதெல்லாம் கனவா? நான் கூட நிஜம் நினச்சேன். உண்மையிலே என் வீட்டுக்கார் வந்த மாதிரி ஒரு நினப்பு. அவர் என்னமோ சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம அந்த இட்லி கடையை நடத்தலான்னு தான் அவர் மறைமுகமாக சொல்கிறாரு. கண்டிப்பாக அந்த கறி இட்லி கடையை நான் நடத்த தான் போகிறேன். இந்த கிராமத்தில் இருக்க மக்கள் எல்லாருமே காலையில் அதை வாங்கி சாப்பிட வைக்கணும் எப்படியாச்சும். இப்போவே எல்லாத்துக்கிட்டையுமே போய் இதை பற்றி சொல்லிட்டு வரேன். மது, ராணி, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு போகலாந்தாம்மா வந்தேன். நாளையிலேருந்து காலையில் கறி இட்லி கடை போடலான் இருக்கேன். உங்களால் சாப்பாடு செய்ய முடியலன்னா அங்கே வந்து சாப்பிடுங்க. அந்த கறி இட்லி இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது இல்லைல்ல? அந்த கறி இட்லி ரொம்பவே சுவையாக இருக்கும். அது கூடயே பொடியும் மிக்ஸ் பண்ணி தருவேம்மா. வேணும்னா வந்து சாப்பிட்டுட்டு போங்க கண்ணு. அதுக்காக தான் சொல்ல வந்தேன்.
பாட்டிமா, உங்க வயசுக்கெல்லாம் இப்படி வேலை பார்க்குறதே பெரிய விஷயம். யாரும் இல்லைன்னு மனசை வருத்தி உட்காராம எந்திரிச்சு நின்று வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க.
ஆமா ஆமா பாட்டிமா, அவ சொல்றது உண்மைதான். இந்த வயசுல கஷ்டப்படுறங்கிறது பெரிய விஷயம்தான். உங்களுக்கு தெம்பான மனசுதான். கண்டிப்பா நாங்க காலையில சாப்பிட வந்துடுறோம் பாட்டி, கவலைப்படாதீங்க.
சரி கண்ணு, நான் அடுத்தடுத்து அப்படியே ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டு போகிறேன்னு, நீங்களும் பார்க்குறவங்களுக்குலாம் கொஞ்சம் இதை பற்றி சொல்லுங்க.
காலையில எந்திரிச்சு சாப்பாடே செய்ய முடியலடி, கை கால்லாம் அசந்து வருது பார்த்துக்க. யாராச்சும் நம்ம இதில் ஆப்பக்கடை அதை கடைன்னு போட்டாங்கன்னு வச்சுக்கவே, நான் பேசாட்டு காலையில் வந்து சாப்பாட்டை வாங்கி என் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு போயிடுவேன். காலையில் எந்திரிக்கவும் முடியல, ஒன்றும் முடியல. நைட்டு தூங்குறதே 12 மணி அவ்வளோ இருக்கு. அப்பா அந்த பாட்டி அங்கே வந்தாங்க.
சுந்தரி, மனோஜிகா, ரெண்டு பேத்துக்கும் ஒரு விஷயத்த சொல்லலாம் தான் வந்தேன். நாளையிலேருந்து என் வீட்டு முன்னாடி ஒரு கறி இட்லி கடை போடலான்னு இருக்கேன் கண்ணு. காலையில் காலையில் தான் அந்த கடையை ஓப்பன் பண்ணுவேன். அதனால நீங்கள் எல்லாரும் சாப்பாடு செய்யலைன்னா நிச்சயம் அந்த கடையில் வந்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும்.
அட என்ன பாட்டி சொல்கிறீங்க? நான் இப்போ தான் விட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், காலையில் யாராச்சும் நம்ம கிராமத்துக்குள்ளே இந்த மாதிரி கடையை போட்டால் வாங்கி என் பிள்ளைகளுக்கு கொடுத்துருவேன்னு. நல்ல வேளை நீங்களே போட்டுருவீங்க. நீங்கள் போட்டாலே அதில் சுத்தமாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனால பயப்படாமல் என் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுப்பேன் பார்த்துக்கோங்க. அது கூடவே பொடி போட்டு செய்வீங்களா பாட்டி? நான் நிறைய வட்ட பார்த்துருக்கேன். உங்கள் கணவருக்கு ஆசை ஆசையாக செஞ்சு கொடுத்துருப்பீங்கல்ல?
ஆமாம் கண்ணு, எங்க இப்போ அவர் சாப்பிட தான் கொடுத்து வைக்கல, பாவம் அவரும் போய் சேர்ந்துட்டாரு. என்ன பண்ணுறது? சரி சரிம்மா, பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க சரியா?
நைட்டு அந்த பாட்டி நிம்மதியாக தூங்குனாங்க. காலையில் அந்த கடையை வச்சு இனிமேல் பொழைச்சிக்கலான்னு. அதே மாதிரி காலையில் அந்த பாட்டி கறி இட்லி கடையை ஆரம்பிச்சாங்க. அந்த கறி இட்லி ரொம்பவே சுவையாக இருந்தது. 4 தெருவுக்கு மணக்கும் அந்த அளவுக்கு சுவையாக இருந்தது. அது கூடவே நாட்டுக்கறி குழம்பும் வச்சிருந்தாங்க அந்த பாட்டி. பாட்டிமா சொன்ன மாதிரியே இந்த கறி இட்லி கடையை போட்டிங்களே, பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. அதுவும் பாருங்க, கறி குழம்புலாம் மணக்குது. எங்களுக்கு இப்போவே நாக்கு ஊறுது. சீக்கிரம் இட்லியை வச்சு கொடுங்க.
இந்த தரேம்மா, உங்களுக்காக தானே இந்த கடையவே போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாம் வாங்கி சாப்பிடுவீங்கன்ற நம்பிக்கையில். இந்தாங்கம்மா போட்டு தரேன், கொஞ்சம் பொறுங்க, இட்லி வெந்துருச்சு, எடுத்து தரேன்.
அவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு அந்த இட்லி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆகா பாட்டிமா, ரொம்பவே அருமையா இருக்குது. இதுக்குள்ள வச்சிருக்கீங்க பாத்தீங்களா அந்த மட்டன் கொத்துக்கறி, இதுதான் இதுல சுவையை தூக்கி கொடுக்குது பாத்துங்க. அதுக்கப்புறம் மேல அந்த இட்லி பொடி போட்டிருக்கீங்களே, அது அதை விட அருமையா இருக்கு. அது கூடவே இந்த நாட்டுக்கோழி குழம்பு இருக்குல்ல, அதுல 2 லெக் பீஸ் போட்டு தரீங்க.
நல்லா வயிற்றுக்கு சாப்பிடுங்கம்மா, பணம் இல்லைன்னா கூட அப்புறமேல் கொண்டு வந்து கொடுங்க சரியா?
சரி சரி பாட்டிமா, எங்களுக்கும் சுடுங்க, எங்களுக்கும் பசிக்குதுல்ல, நாங்களும் எவ்வளோ நேரம் நிற்கிறோம், சீக்கிரம் இட்லியை ஊற்றி வைங்க.
அடடே, கொஞ்சம் பொறுமா, இட்லியை சூடாக எடுத்து தரேன் உனக்கு.
அந்த பாட்டியும் அந்த இட்லியை ஊற்றி அதில் அந்த மட்டன் கொத்துக்கறியும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே நிற்கிறவங்களுக்கு அந்த பாட்டி இட்லி ஊத்துறதை பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. நாக்கெல்லாம் உங்களுக்கு எச்சி ஊறுச்சு.
பாட்டிமா, நீங்க இட்லி ஊத்துறத பார்க்கவே எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. சீக்கிரம் வேக வச்சு கொடுங்க, ரொம்ப வயிறு கப கபங்குது. இட்லி ஊத்துனா அந்த தெரு வரைக்கும் மணக்குது, அந்த அளவுக்கு சுவையா இருக்கும் போல இட்லி. அவங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. அந்த பாட்டியோட கடையும் காலியாச்சு.
அப்பா, யாரும் வந்து சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் எல்லாரும் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போனாங்க. இட்லி எல்லாம் காலியாயிருச்சு. நாளைக்கு எல்லாம் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போய் இன்றைக்கே எல்லாத்தையும் எடுத்து வச்சா தான் முடியும். சரி, மார்க்கெட்டுக்கு கிளம்புவோம்.
அந்த பாட்டியும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மார்க்கெட்டுக்கு கிளம்புனாங்க.
என்னடா என் டீ கடை 2 நாள் சரியா போக மாட்டேங்குதேன்னு பார்த்தேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த கிழவி தான். இந்த காலையிலேயே இட்லியை ஊற்றி கொடுக்குறனால மக்கள் எல்லாரும் அங்கே போய் வாங்கி சாப்பிட்றாங்க. பசிக்குதுன்னு இல்லைன்னா இங்கே ஒரு டீயை குடிச்சிட்டு வடையும் சமோசாவும் சாப்பிடுவாங்க. இப்போ யாரும் இங்கே வந்து சாப்பிட்றதில்ல. எல்லாத்துக்கும் இந்த கிழவி தான். இந்த கிழவியோட கடை எப்படியாச்சும் மூட வைக்கணும். என்ன பண்ணலாம்? பேசாமல் இந்த கிழவி ஆட்டி வைக்கிற மாவுல நைட்டோட நைட்டாக போய் நிறைய உப்பு மிளகா தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு வரேன்.
அதே மாதிரி நைட் ஆனதுமே அந்த பாட்டி மாவெல்லாம் ஆட்டி வச்சுட்டு தூங்க போனாங்க. அப்பா அவன் அந்த இடத்துல அந்த மாவுல அதெல்லாம் கலக்கலான்ட்டு வந்தான்.
அட, இருட்டுக்குள்ள எது எங்க இருக்குன்னே தெரிய மாட்டேங்குதே. இந்த கிழவி எங்க மாவாட்டி வச்சிருக்கோம்? போய் பார்ப்போம், மெது மெதுவா பார்ப்போம், கண்ணை முழிச்சிட போறா. அட, என்ன இது சத்தம்? என்னமோ சத்தம் கேட்குதே, யாரோ நடந்து வர மாதிரி. அட, இங்கிட்டு கதவு இருக்கா இல்லையான்னு தெரியல, இருட்டுக்குள்ள ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே. அட, இவன் டீ கடைக்கார பையன்ல இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? எதுக்காக வந்திருப்பான்னு தெரியலையே. தூங்குற மாதிரி நடிப்போம். ஓகோ, இந்த கிழவி மாவை இங்கே தான் ஆட்டி வச்சிருக்கா. இன்னைக்கு கலக்கிறேன் உன் மாவுல. தம்பி, ஒரு நிமிஷம்ப்பா. என்ன? நான் தெரியாம வீடு மாறி வந்துட்டேன், நான் போயிடுறேன் விடு. நீ ஏதோ ஒரு விஷயத்துக்காக என்னோட கடையை கெடுக்கணும் தான் வந்திருக்க. என்ன விஷயம்னு சொல்லுப்பா, அதுக்கான தீர்வை நான் சொல்கிறேன். நான் அப்படி என்ன உனக்கு வஞ்சகம் பண்ணேன்? எதுக்காக அப்படி மாவுல என்னத்தையோ கலக்க வந்திருக்கிற? என்னன்னு உண்மையை சொல்லு. உன்னால எனக்கு சரியா வியாபாரம் ஆக மாட்டேங்குது. காலையில இந்த இட்லியை ஊற்றி கொடுத்துறதுனால மக்கள் எல்லாம் நேராக இங்கே வந்து சாப்பிட்றாங்க. இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி பசிக்குதுன்னு டீயும் வடை சமோசாலாம் வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ யாருமே அப்படி வாங்கி சாப்பிட்றது இல்ல. நேராக உன் கடைக்கு வந்து இந்த கறி இட்லியை வாங்கி தின்ட்டு போயிடுறாங்க. அதுக்காக தான் உன் மாவுல இல்லை உப்பு தண்ணி எல்லாம் நிறைய கலந்து வச்சிருக்கேன், இதை ஊற்றலான்ட்டு வந்தேன். இவ்வளோதான் விஷயமா? இதை என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நானே அதுக்கான தீர்வை சொல்லியிருப்பேன்ல. வேணா இப்படி ஒன்று செய்யலாமா? நாளைலேருந்து இட்லி கூட உன்னோட டீ வடை சமோசாலாம் காம்போவாக கொடுப்போம். வர காசில் உனக்கு பாதி எனக்கு பாதி எடுத்துக்குவோம். உனக்கு எந்த நஷ்டமும் இருக்காதுல்ல. நீயும் பாட்டி கடையை கெடுக்கணும்னு நினைக்க மாட்டதானே? உனக்காக நான் இந்த ஆஃபரை போடுறேன், சரியா? நாளைலேருந்து உன்னோட டீயும் சமோசா வடை எல்லாமே என்னோட இட்லியோட சேர்த்து விற்கலாம், சரியா? இனிமேல் இந்த மாதிரி யோசனைக்கு கொண்டு வராத.
அந்த பாட்டி அப்படி சொல்லவும் அவனுக்கு ரொம்ப மனசு உருகி போச்சு. நம்ம போய் இப்படி பண்ண பார்த்துட்டோமேன்னு.
பாட்டி, என்னைய மன்னிச்சிருங்க. உங்க நல்ல மனசுக்கு நான் போய் இப்படி பண்ண பார்த்தேனே. எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறீங்க நீங்க. ச்சே, உங்களுக்கு போய் நான் இதை தப்பா பண்ண பார்த்துருப்பேன். மன்னிச்சிருங்க பாட்டி, எவ்வளோ நல்லவங்க நீங்க. இனிமேல் இந்த மாதிரி தப்பா நான் பண்ணவே மாட்டேன்.
அந்த பாட்டி சொன்ன வார்த்தையில அவனும் மனசு மாறிட்டான். அடுத்த நாள்ல இருந்து அந்த இட்லி கூட டீ சமோசா வடையும் காம்போவா கொடுத்தாங்க அந்த பாட்டி. அதை எல்லாருமே வாங்கி சாப்பிட்டாங்க. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. அந்த பாட்டி அந்த கறி இட்லிக்கு ஒரு குழம்பு கொடுத்தாங்கல்ல, அந்த குழம்பு என்ன கறி குழம்புன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.